அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஜாதகத்தில் குரு சூரியன் ராகு இவங்க மூவரும் இணைந்திருந்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு சூரியன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்திருந்தால் ஜாதகர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வாய்ப்பை பெறுவார். புத்திர தோஷம் உண்டு. அதுவும் லக்னத்துக்கு 5இல் இருந்தாலும் 10இல் இருந்தாலும் அடிக்கடிக்கு கரிசிதைவு ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தை பிறக்காம கூட போகலாம். ஆண் குழந்தை பிறந்தால் கண்டங்களும் தோஷங்களும் உண்டாகும். தகப்பனாருக்கு அறுவை சிகிச்சை, உடல் வாதிகள் உண்டு. தந்தை மகன் உறவில் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு பொருளாதார நெருக்கடியும் நிலையில்லாத உத்தியோகமும் அல்லது தொழிலும் அமைந்து வறுமையில் வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த குரு சூரியன் ராகு இந்த மூன்று பேரும் ஒரு ஒரு ஜாதக கட்டத்தில் இணைந்திருந்தாங்கன்னா அந்த தசா புத்தி காலத்தில் அந்த ஜாதகருக்கு மிகவும் சுவாதீனமான காலமாகவே அமையும். அதனால் இது போல் காலகட்டத்தில் இருந்து செய்யக்குள்ள, அதாவது பணம் விரயம் செய்யக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து பணத்தை செலவு செய்யணும். அப்போ தான் அறிவுபூர்ணமாக இந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகரால் ஜெயிக்க முடியும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.